வணக்கம் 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 மக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். இதை ஏன் பேசணும் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதை பேச வேண்டிய ஒரு கட்டாயம்னு நான் நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறையா Instagram, YouTube, Facebook, up social media எல்லா சைட்லேயும் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த சோசியல் மீடியாவில் வந்து நம்ம யூஸ் பண்ணையில் என்ன ஆகுதுன்னா, பலதரப்பட்ட மக்கள் வந்து நம்ம வீடியோக்களை வந்து பார்ப்பாங்க. அதுக்காகத்தான் இன்றைக்கி வந்து நான் பேசலான்னு ஒரு ஒரு சின்ன தாட் இருந்துச்சு. அதை வந்து நான் இன்றைக்கி பேச போகிறேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் வந்து கஷ்டம் சந்தோஷம் எல்லாமே இருக்கும். எல்லாரோட லைஃப்பில் அப்படித்தான். அதை வந்து நம்ம வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுறதாலையோ இல்லை வந்து மற்றவங்களுக்கு வந்து அதை பற்றி நம்ம தெரிவிக்கிறதாலையோ என்ன யூஸ்? கண்டிப்பாக ஒன்றுமே கிடையாது. நம்ம கஷ்டத்தை நம்ம தான் அனுபவிப்போம். நம்ம சந்தோஷத்தை நம்ம ஹாப்பியாக நம்ம தான் கொண்டாடுவோம். மற்றவங்க வந்து அதை பார்த்து கொண்டாடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரோட மனநிலையும் வந்து ஒரே மாதிரி இருக்காது. அதுதான் உண்மை. ஏன்னா சில பேர் சந்தோஷப்படுவாங்க, சில பேர் வந்தால் நம்மளால் அப்படி இருக்க முடியலையே அப்படின்னு நினப்பாங்க. சில பேர் அதுக்கு கீழே கூட இருப்பாங்க. சிலரோட லைஃப் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம இருக்கிற லைஃப்க்கும் மற்றவங்களோட லைஃப்க்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால் வந்து நம்ம சோசியல் மீடியாவில் என்னென்ன வந்து பகிரணுமோ அதை மட்டும் கொடுக்கலாம். மற்றவங்க மனசு வந்து கஷ்டப்படுற மாதிரியோ, சிலர் வந்து எப்படி சொல்கிறது, நிறையா பேருக்கு நிறையா கவலைகள் இருக்கும். அதே போல் வந்து சிலருக்கு சில ஏக்கங்கள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து சோசியல் மீடியாவில் வந்து பகிரணும்னு எந்த ஒரு இது இல்லை இல்லைங்களா? ஆமாங்க, அதுதான் உண்மை. எப்படிப்பட்ட மக்கள் வந்து நம்ம வீடியோக்களை வந்து பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு முடியாத சூழ்நிலையில் கூட இருக்கலாம். சில பேர் ஃபுட்டு அது இதுன்னு எடுத்து சாப்பிட்ற இதெல்லாம் போடுறது வந்து ரொம்ப ஒரு தவறாக இருக்குது. ஏன்னா சில பேரால் ஒரு நாள் இந்த சாப்பாட்டுக்கே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ணுற அளவுக்குலாம் இருக்குது. அந்த டயத்தில் வந்து தேவையில்லாமல் உணவுகளை வந்து சாப்பிட்றத போடுறது, மற்றபடி எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுறது வந்து அது வந்து தேவையில்லாத ஒன்று தான். சில பேருக்கு ஏக்கங்கள் இருக்கும். ஏக்கங்கள் வேறு, ஆசைகள் வேறு. அதே போல் வந்து ஒரு கிராமப்புறத்தில் ஒரு பழமொழி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. உண்மையா இல்லையான்னு உங்களுக்கே கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நம்மளோட ஒவ்வொரு நிகழ்வுகளும் வந்து நம்ம வெளிப்படுத்தையில் என்ன ஆனால் சிலருக்கு வந்து ஏக்கங்கள் இருக்கும். ச்சே, அவங்க மாதிரி இருக்க முடியலையே, நம்மளால் எது அது மாதிரி செய்ய முடியலையே அப்படின்னு ஒரு சில மக்களோட மனநிலை இருக்கும். அதே போல் ஏக்கங்கள் வேறு, நம்மக்கிட்ட எது இல்லை கிடைக்கல அப்படின்னு ஆசைகள் இருக்கும். ஆசைங்கிறது வந்து ஓ அவங்கள போல் நம்மளும் இருக்கலாம், அவங்கள மாதிரியே நம்மளும் இருக்கணும், ஓ இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படி இருந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு அடுத்தவங்கள பார்த்து பார்த்து தேவையில்லாமல் கடன்களை வாங்கி தேவையற்ற நம்மளும் அவங்கள போலவே ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தேவையில்லாமல் சிக்கல்களை மாட்டிக்கிறாங்க. அது உண்மைதான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திஷ்டி திஷ்டின்னு சொல்கிறது வந்து அது வந்து நம்மளுக்கு நாமளே ஒரு ப சொல்கிற மாதிரி தான், சொந்த காசுலேயே சூனியம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம காசை போட்டு நம்ம செலவு பண்ணிட்டு நமக்கு நாமே தனக்குத்தானே ஆப்பு வைத்து கொள்ளும் மக்கள் நாம் தான். ஏன்னா நம்ம செலவு பண்ணுறோம், நம்ம எல்லாமே பண்ணுறோம். அது வந்து எப்படி ஆகுனா உங்களுக்கு வந்து நீங்களே நிறைய பிரச்சனைகள் தேடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சிம்டம்ஸ்லாம் உங்கள்கிட்டலாம் இருக்கும். எப்பயுமே வெளியே கிளம்பி போயிட்டு வந்த பின்னாடி நல்லா நீட்டாக போயிட்டு வருவே, வந்தோடனே கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது, உடம்பு சரியில்லைன்னு அப்படியே ஒரு ஒரு வாரம் படுக்கையை போட்டுரும். அதுதான் உண்மை. ஏன்னா மக்களோட மனநிலை வந்து எப்பயுமே வந்து சந்தோஷமாக இருக்காது. அதே போல் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறது அந்த சந்தோஷத்தை அவங்க ஏன் கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு சோசியல் மீடியாவில் வந்து நீங்கள் பயன்படுத்தையில் எதை எதை வந்து நீங்கள் மக்களுக்கு ஒரு நல்ல கருத்துக்களை தெரிவிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக போடலாம். அது வந்து எல்லாருமே கற்றுக்கணும். ஒரு தொழிலை பற்றி போடுறீங்களா கண்டிப்பாக ஷேர் ஷேர் பண்ணலாம். ஏன்னா நம்மளால் வந்து ஒரு நம்மளால் வந்து ஒருத்தவங்க வளர்ச்சி அடைஞ்சால் அது நமக்கு சந்தோஷம்தானே. மற்றபடிக்கு சிறு தொழில் பண்ணுறது எல்லாமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். மற்றவங்களுக்கு எல்லாம் நீங்கள் என்ன வந்து கற்றுக் கொடுக்க நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கலாம். ஃபேமிலி அப்படின்னு நம்ம யோசிக்கல வந்து ஃபேமிலி சைடு இருக்கிறத வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கலாம். குறைச்சிக்கிறதா எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா நம்ம கல்லடி பட்டுட்டோம்னா தாங்கிடுவோம், ஆனால் கண்ணடியிலேருந்து தப்பிக்கிறது அவ்வளோ ஒரு ஈஸி கிடையாது. ஏன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா திஷ்டிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமா எல்லாம் நினைப்பாங்க, ஆனால் அது அப்படி கிடையாது. ஒரு நிகழ்வை நீங்கள் அட்டன் பண்ணீங்கனாலும் சரி, எங்கே வெளியில் போயிட்டு வந்தீங்கனாலும் சரி, எல்லாரோட பார்வையும் ஒரே மாதிரியாக இருக்காது. அந்த பார்வையே நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளை ஒரு கஷ்டத்துக்கு ஆளாக்கி நம்ம ஃபேமிலியில் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்ம நீங்கள் நல்லா நீட்டாக கிளம்பி ஒரு ரூட்டில் போய் பாருங்களே, ஒருத்தவங்க பார்க்குறது ஒரு வித்தியாசமாக இருக்குது, இன்னொருத்தவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த பஸ் ஸ்டாண்டில் ஐம்பது பேர் இருந்தாலுமே ஐம்பது வித பேரோட பார்வையும் ஐம்பது விதமாகத்தான் இருக்கும். ஒரே மாதிரி சரி பரவாயில்ல நல்லா இருக்கட்டும் அப்படின்லாம் யாருமே இந்த காலத்தில் நினைக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, அதுதான் உண்மை. அதனால வந்து அது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்னென்ன வந்து நீங்கள் சோசியல் மீடியாவில் ரொம்ப அதிகமாக வந்து ஷேர் பண்ணுற பண்ணிகிட்ருக்கீங்களோ அதெல்லாம் வந்து குறைச்சிக்கிறது வந்து நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம நம்ம லைஃப், நம்ம குடும்பம், நம்ம ஃபேமிலி, நம்ம ஒர்க், நம்ம பிஸ்னஸ் அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எல்லாத்தையும் நம்ம வெட்ட வெளிச்சமாக வெளிச்சம் போட்டு காட்டி நமக்கு நானே சொந்த காசில் செலவு பண்ணி சூனியம் வச்சுக்காதீங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். இது உண்மையாலுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அதில் வாழ்கிற வாழ்க்கையில் எல்லார எல்லாரோட ஹாப்பினஸ் வந்து இருக்குமா அப்படிங்கிறது வந்து கிடையாது. உங்களுக்கு ஒரு சந்தோஷம் செலிப்ரேட் பண்ணணுமா ஃபேமிலியோடு பண்ணுங்கள். அதை வந்து நம்ம எடுத்து ஒரு போஸ்ட்டாக பண்ணி கடைசியில் அதுவே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். ஏன்னா இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து அது உண்மைதான். நம்ம கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே எல்லாமே இப்படி கொடுத்துட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டு கடைசியில் நாளைக்கு ஒரு ப்ராப்ளங்கையில் வந்து அது யாரையுமே வந்து நம்ம வந்து இதனால தான் ஆச்சு அதனால தான் ஆச்சுன்னு யாரையுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நடக்கிற நடந்துகிட்ருக்கிற எல்லா ப்ராப்ளம் சுச்சுவேஷன் எல்லாத்துக்கும் கடைசியில் நாமே ஒரு காரணமாக ஆகிடக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சோசியல் மீடியாவில் உங்களால் எதை வந்து பகிரணுமோ, மக்களுக்கு வந்து எதை நீங்கள் வந்து எடுத்துக்கூற நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக செய்யலாம். மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதுல எந்த ஒரு தப்பு கிடையாது. இதுவே வந்து பர்சனல் லைஃப்பை வந்து அவ்வளோ டீட்டெயில்ஸாக எதுவும் பண்ண வேணாம். கண்டிப்பாக அது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.